அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் அன்பு சகோதரன் விருதை எஸ் காவி முத்துராஜ். முக்குலத்தோர் புலிப்படை அமைப்பின் நிறுவன தலைவர் கருணாஸ் அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களினுடைய 118வது ஜெயந்தி விழாவில் கலந்து கொண்டு RSS பாஜகவும் தமிழ்நாட்டை அழிக்க பார்க்கிறது என்று நரி ஊளையிடுவதைப் போல செய்தியாளர்கள் சந்திப்பிலே ஊளையிட்டுக் கொண்டிருக்கின்றார். இதே பல்லவியைத்தான், பழைய பஞ்சாங்கத்தை தான் மருதுபாண்டியர் அவர்களுடைய ஜெயந்தி விழாவிலும் கலந்து கொண்டு RSS பாஜகவும் தமிழ்நாட்டை அழிக்க பார்க்கிறது என்று கதறிக்கொண்டிருந்தார். முக்குலத்தோர் புலிப்படை அமைப்பினுடைய தலைவர் கருணாஸ் அவர்களே, நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு பிஸ்கட்டுக்கு ஆசைப்பட்டு, சாரி, ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு ஆசைப்பட்டு ஒட்டுமொத்த முக்குலோர் இனத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் திருப்புவது அப்பட்டமான உங்களுடைய சுயநலத்தை காட்டுகின்றது. திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதற்கு முன்பு நாமெல்லாம் சித்தராக வணங்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய திருக்கோயிலிலே ஜெயந்தி விழாவிலே கலந்து கொண்டு அங்கே வழங்கப்படுகின்ற அந்த திருநீரை கையில் வாங்கி கொட்டி சென்றார். அது கடும் விமர்சனத்திற்கு தமிழகத்திலே உள்ளானது என்பதை மறந்து விட்டீர்களா மிஸ்டர் கருணாஸ் அவர்களே? திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தை ஆளுகின்ற போதெல்லாம் முக்குலத்தோர் இனம் ஒடுக்கப்பட்டது என்பதை நீங்கள் மறந்திருப்பீர்கள். PCR act case மிகப்பெரிய அளவிலே இவர்களுடைய ஆட்சியில தான் முக்குலத்தோர் இனத்தின் மக்கள் மீது போடப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை மிஸ்டர் கருணாஸ் அவர்களே. நீங்கள் தான் சென்னை வாசி ஆயிற்றே. பசும்பொன் மண் ஆன்மீகத்துக்கானது, பசும்பொன் மண் தேசியத்துக்கானது. பசும்பொன்னாரை இன்று தமிழகம் மட்டுமன்றி உலகமெல்லாம் வணங்குகின்றார்கள் என்றால் அவர் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாக போற்றி வாழ்ந்தவர். அவர் தேசியத்தின் மீது எவ்வளவு பற்று கொண்டிருந்தாரோ அதே பற்றை தெய்வீகத்தின் மீதும் கொண்டிருந்தார். ஜாதியை எதிர்த்ததிலே மிக கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றார். வெள்ளைய கிறிஸ்தவர்களை எதிர்த்து எண்ணற்ற விடுதலை போராட்டங்களை நடத்தி காட்டியிருக்கின்றார். இந்த தேசத்திற்காக, தேச மக்களுக்காக ஒரு தேசிய தலைவராக வாழ்ந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பெயரிலே அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற நீங்கள் அந்த புண்ணிய பூமியில் இருந்து கொண்டு திமுகவுக்கு சொம்பு தூக்குவதை நிறுத்துங்கள்.
அந்த இடம் வணங்குவதற்கான இடம், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய புகழ் பாடப்பட வேண்டிய இடம். ஒவ்வொருவரும் தமிழினத்தின் கடவுளாக இருக்கின்ற முருகப்பெருமான் கோவிலுக்கு, ஆலயத்திற்கு எப்படி பால் குடம் எடுத்து, பன்னீர் குடம் எடுத்து, அலகு குத்தி பரத காவடியிலே முளைப்பாரி தூக்கி செல்கின்றார்களோ அதே போன்று செல்கின்ற அந்த புண்ணிய பூமியில் இருந்து கொண்டு அரசியல் பேசும் கருணாசிற்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்து கொள்கின்றேன்.